கட்சியை விட்டு விலகினாரா ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி 14 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் அவர்களுடைய அனைத்து இன்னல்களுக்காகவும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏற்கனவே பல ஆண்டுகளாக புரையோடி போய் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் மொத்தமாக மாற்றுவதற்காக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதற்காக இவர்கள் கிட்ட வந்து இதுவரைக்கும் ஒரு ஜோல்னா பையோட சுற்றிக்கிட்டு வெறும் தமிழ் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தை மொத்தமாக மாற்றுற விஷயமா வெறும் தமிழா, எனக்கு எல்லாமே தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கொள்கையை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஒரு கட்சி அரசியலில் கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த கட்சியில் உட்கட்சி பிரச்சனைகள் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்க எல்லாமே சமாளிச்சிருவாங்க. ஆனால் கட்சியில் இருந்து பேசக்கூடிய சில அவதூறுகளுக்கு பதில் சொல்கிற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சமீபத்தில் ஒரு நபர் விலகிட்டார். அவர் விலகி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே ஏதாவது ஒரு அரசல் புரசலாக விஷயத்தை நம்ம பரப்பணுங்கிறதுக்காக இந்த திராவிட கும்பல்லேருந்து குறிப்பிட்டு பெயரையே சொல்லலாம், யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிற ஒருத்தவர் வந்து நேரடியாக அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய படம் பதித்து அவர் கட்சியை விட்டு விலகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பலரும் வந்து அதற்கு பதில் பேசுகிறாங்க, கேள்வி எழுப்புகிறாங்க, என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. இதை நேரடியாகவே ஜெகதீச பாண்டியன் அவர்களிடம் வந்து தனிப்பட்ட முறையில் பேசி அவரே வந்து அதற்கான பதிலை வந்து எக்ஸ்தலத்தில் கொடுத்துருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு வதந்தியை பரப்பி அதுக்கப்புறம் வந்து அவர் பதிவு செய்ததை டெலீட் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிவிட்டு ஓடிட்டார் யூடியூப் ரூட்டர்ஸ். ஸோ யாரோ எழுப்புகிற ஒரு விஷயம், அவர்களுக்கு தேவை நம்மளுடைய அட்டென்ஷன் மட்டும்தான். அவர்கள் நம்ம கருத்தியலை ஒரு காலத்தையும் கேட்க போகிறதும் இல்லை, அதை பற்றி பேச போகிறதும் கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காமல் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது மாதிரி அவனுக்கு சோறு கிடையாது அப்படிங்கிறது தான். அவனுடைய திராவிட கொள்கையை கொண்டு போகிறத பற்றி அவன் பேசாமல் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம மக்கள் அனைவரும் உணரணுங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அதனால் தொடர்ச்சியாக இதே மாதிரி வரக்கூடிய பல பொய்யான நிகழ்வுகளுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் நேரடியாக அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்களை வந்து அப்படிலாம் வரலைங்க, அது ஒரு பொய்யான தகவலுங்கிறத சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு போலி விஷயத்தை எழுப்பும்போது யாரும் அச்சப்பட வேண்டாம். தலைமையிடமிருந்து நேரடியாக அறிக்கை வர வரைக்கும் நம்ம காத்திருப்பது தான் எப்பவும் நல்லது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.